எபிசோட் பதினேழு. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். பிரணவ் சென்றவுடன் பாரு கட்டிலில் படுத்தாள். அப்படியே பசி அவள் வயிற்றை கிள்ளியது. மனமோ நடந்தவைகளை எல்லாம் புரட்டி போட்டது. வயிற்று பசியை பொருட்படுத்தாது தன் மனம் புலம்புவதையே கவனிக்கலானாள் பாரு. இதற்கு இடையில் அப்பாவுக்கு என்ன சொல்ல போகிறோம் என்று வேறு உருண்டு ஓடியது அவள் மூளையில் ஆங்காங்கே. ஆடைகளை மாற்றவும் மனமின்றி தன் முகத்தை தலையணைக்குள் அப்படியே புதைத்தாள். சி, நான் அவர் முன்னாடி அழுதிருக்க கூடாது. என்ன என்ன நினைச்சிருப்பாரு? என்ன நினைச்சா என்ன? முன்னாடியே சொல்றது நல்லது தானே. இல்லைன்னா என்னையும் நான் ஏமாத்திக்கிட்டு என் அப்பாவையும் ஏமாத்தி அவருடைய வாழ்க்கையும் கேள்விக்குறிய மாத்த சொல்றியா? எனக்கு நான் பண்றதுதான் சரின்னு படுது. ஆமா ஆமா, எப்பவும் உனக்கு நீ சொல்றதுதான் சரின்னு படும். லவ் பண்ணியே கண்மூடித்தனமா லவ் பண்ணுவ. அவன் யாரு, அம்மா அப்பா என்ன பண்றாங்க, எந்த ஊரு, அவனுக்கு கூட பிறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களா, எத்தனை ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எதுவும் தெரியாம லவ் பண்ணுவ. ஆமா, லவ் பண்றவங்க சிவி வாங்கிக்கிட்டா லவ் பண்ண முடியும்? உன்னை நான் சிவி வாங்கிக்கிட்டு லவ் பண்ணி இருக்கலாம்னு சொல்லல. அட்லீஸ்ட் சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் கூட தெரியாம எப்படி நீ அவனை லவ் பண்ண சொல்லு. அவளுடைய இரு மனமும் அவள் தலையில் ஏறி உட்கார்ந்து தண்டோரா போட ஆரம்பித்தது. அவளுக்கு லேசாக தலைவலிக்க ஆரம்பித்தது. இதற்கு மேல் படுத்து இருந்தால் சரிவராது என்று அவளுக்கு தோன்ற பெட்டை விட்டு எழுந்தாள். தன் ஆடைகளை களைந்து இரவு உடைக்குள் தன்னை புகுத்திக் கொண்டு தலையை களைந்து ஒரு கொண்டையை போட்டுக்கொண்டு தண்ணீர் எடுத்து முடக் முடக் என்று குடித்து வயிற்று பசியை ஒரு அழுத்தாக அழுத்திவிட்டு தன் மொபைலை எடுத்தாள். அம்மாவுக்கு கால் போட்டாள். மறுமுனை ரிங் போனது. அம்மா மொபைல் எடுத்து, ஹைடா, என்னடா நீ இவ்வளவு சீக்கிரம் கால் பண்ணியிருக்க? பத்து மணி ஆகும்னு நான் நினைச்சேன். பிரணவும் நீயும் ஹோட்டலுக்கு போனீங்க தானே என்றாள் அம்மா. போனேம்மா. அப்பா இல்ல? அப்பா இன்னும் வரல கண்ணு, வர பத்து மணி ஆகும். நீ சொல்லு, மீட்டிங் எப்படி போச்சு? ஓகே தானே? பையன் செம்ம ஸ்மார்ட் இல்ல? ஃபர்ஸ்ட் டே பார்க்கும்போதே எனக்கும் அப்பாவுக்கும் அவனை அவ்வளோ பிடிச்சி போச்சு. என்ன அமைதியா இருக்கான். சொல்லு, மீட்டிங் நல்லா தானே போச்சு? அம்மா, மீட்டிங் நல்லாதாம்மா போச்சு. ஆனா ஆனா என்ன நீ பதட்டப்படுற?
எனக்கும் அவருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க கொஞ்சம் டைம் தேவைப்படுது. எனக்கு மட்டும் இல்ல, அவருக்கும் தான். அத பிரணவ் சொன்னாப்லையா? ஆமாம்மா, ரெண்டு பேரும் ஒரு ஒன் மந்த்துக்கு பேசி பழகலான்னு டிசைட் பண்ணி இருக்கோம். அதுக்கப்புறம் நீங்க எப்போ கல்யாணம் டே ஃபிக்ஸ் பண்றீங்களோ அப்போ பண்ணிக்கிறோம். ப்ளீஸ்மா, இத நான் எப்படி உன் அப்பா கிட்ட சொல்ல முடியும்? நல்ல நாளே உன் அப்பா ஓவரா சீன் போடுவாரு. மா, அவரு அவங்க வீட்டுல சொல்லி நம்ம அப்பாவை சொல்றதா சொல்லி இருக்காரு. சோ நீ கவலைப்பட வேண்டாம். இத நீ அப்பா கிட்ட சொல்லு, அது போதும். சரிம்மா, நான் தூங்க போறேன். ஒன் வீக் எனக்கு ஆபீஸ்ல நிறைய ஒர்க் இருக்கு. கால் எடுக்கலன்னா நீ தப்பா நினைக்காத, சரியா? அப்பா கிட்டயும் சொல்லிடு. நான் தூங்க போறேன். குட் நைட்மா. எப்படியோ சொல்லிட்டு என்று பெருமூச்சு விட்டார்.
ஆனால் அவளை இறக்கிவிட்ட பின் பிரணவ் மௌனமாக காரை ஓட்டிச் சென்றான். கண்கள் லேசாக கலங்கியது அவனுக்கு. காற்று பலமாக வீசத் தொடங்கியது. தூறல் சற்றே எங்கும் தூர ஆரம்பித்தது. எங்கும் இருள் சூழ்ந்தது அவன் மனதிலும். அவளை பார்த்து பேசிய அவன் அவள் கண் கலங்கியதும் அவளுக்கு அவன் டிஷ்யூ எடுத்து கொடுத்ததும் என்று ஒவ்வொன்றாக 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 எண்ணி எண்ணி ரசித்தான். எத்தனை அழகான புன்முறுவல்! அவள் கண்ணீருக்கும் இத்தனை அழகுண்டா? அவள் என்னத்தான் கார்த்திக் என்ற ஒரு கேரக்டரை சொன்னாலும் அவள் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்ற ஏதோ ஒரு உணர்வு என் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. அவளுடைய அந்த பிஞ்சு விரல்கள் மெல்லன மெல்லன பிடித்து அவள் கண்களில் வடியும் கண்ணீரை துடைத்து அவளை அப்படியே என் மடியில் கிடத்தி, உனக்கு என்னடா ஆச்சு, உனக்கு நான் இருக்கேன்ல, என் நெஞ்சோட உன்னை சாட்சிக்கவா, எந்த குறையும் இல்லாம உன்னை நான் பார்த்துப்பேன், நீ எதுக்கு கலங்குற, தேவையில்லாம மனசை போட்டு அலட்டிக்காத, உன்னை விட்டு எப்படி அவன் போய் தொலைஞ்சான், எங்க போனான், நான் ஏன் உன்னை பார்த்தேன், உன்னை நான் பார்க்காமயே இருந்திருக்கலாமே, உன்னை போய் எப்படி விட்டு போக அவனுக்கு மனசு வந்தது? கண்டிப்பா அவன் நல்லவனா இருக்கவே முடியாது. இங்கே பாருடா, நீதான் என் வாழ்க்கை, நீ மட்டும்தான் என் வாழ்க்கை. உனக்காக நான் என்ன வேணா செய்வேன், என்ன நம்பு. கண்டிப்பா அவனை கண்டுபிடிச்சு உன் முன்னாடி நிறுத்துவேன். ஆனாலும் நீ எனக்கு மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான்
என்று எண்ணிக்கொண்டிருக்கையில் குறுக்கே ஒரு ஸ்கூட்டர் கீச் என்ற சத்தத்துடன் பிரணவ் பிரேக் போட, இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.